Local மார்க்கெட்டுக்கு போகலாமா? வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ எடுத்து போடுறேன். லோக்கல் மார்க்கெட்டுக்கு போகிறோம். லோக்கல் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன காய்கறி அந்த இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க அந்த இடத்துக்கு போவோம். பேக் கேமராவில் காட்டுறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு டீ கடைக்கிட்ட நின்று டீ குடிக்கிறோம். டீ குடிச்சிட்டு தான் அந்த மார்க்கெட்டுக்கு போகணும். இந்த ஒன்றும் பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே போயிட்டு நான் காட்டுறேன். என்ன நல்லா இருக்குது டீ. நம்ம ஊரில் குடிக்கிற அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் ஓரளவுக்கு ஓகே. இதுதான் இந்த டீ கடை. எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக இந்த பழைய ட்ரெஸ்ஸு இதெல்லாம் விற்கிற இடம் இது. வாங்க அங்கே போயிட்டு நான் காட்டுறேன். நம்ம அந்த மார்க்கெட்டு உள்ளே போக போகிறதில்ல, வெளியாலேயே நான் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் போயிட்டு நான் உள்ளே போயிட்டு காட்டுறேன், சரிங்களா? இதுதான் அந்த மார்க்கெட்டு. ரொம்ப பெருசாக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால லீவு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்கள்லாம் இருக்குது. இதுதான் அந்த மார்க்கெட்டு உள்ளே போகிற வழி. பாருங்கள், பழம்லாம் இருக்குது, பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. அதான் இறக்கிட்டு இருக்காங்க அந்த மார்க்கெட்டுக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே போவோம். கேமரா வேறு ரொம்ப ஷேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க.
அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா போட்டுலாம் நிறையா நிற்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் ஏற்றிட்டு வர போட்டு. இதில் மீன் பிடிச்சிட்டு வந்து தான் இங்கே நாங்கள் சொல்லியிருந்தோம்ல மீன் மார்க்கெட், அங்கே கொண்டு வருவாங்க. இன்றைக்கி லீவு. எங்கே போயிட்டுருக்கோன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா தூண்டில் போட்டு, சும்மா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி லீவுங்கிறதுனால எல்லாம் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். வெள்ளிக்கிழமையில வந்தால் பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் இங்கே மீன் பிடிக்கிறது நல்லா ஒரு இதாக இருக்கும், கூட்டமாக இதெல்லாம் இருக்கும். சும்மா கை தூண்டி தான். நாங்கள் வலையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே பெரிய பெரிய மீன் பிடிக்கிறவங்கலாம் தூண்டியை போட்டு தான் மீன் பிடிப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் கடலை. ஒரு அமைதியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெய்ய அடிச்சுக்கிட்டு இருக்குது, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 5, 5:30க்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அமைதியாக இந்த கடல் சவுண்டோட கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். எவ்வளோ ஒரு அழகாக இந்த ரெண்டு கொக்கு பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக நிற்கிது அப்படின்ட்டு. சூப்பராக இருந்தது. இந்த நேரத்தில் இந்த கொக்கு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏகப்பட்ட மீன் பிடிச்சிருக்காங்கங்க. அப்படியே கிளம்புவோம். பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு பெரிய, இங்கே மார்க்கெட்லேயே பெரிய மார்க்கெட்டு இது பக்கத்தில் உள்ளது தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மீன்லாம் பிடிச்சிட்டு வர இடம் இதுதான். இந்த போட்டு தான் இது. எல்லாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால இங்கே ஓரம் கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இங்கே தான் நம்ம இந்தியா கடை ஒன்று இருக்குது. நான் அந்த கடையும் காட்டுறேன். நம்ம ஊரில் உள்ள மல்லிகை கடை மாரி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்தியா கடை. நாங்கள் இங்கே தான் வந்து ஜாமான்லாம் வாங்குறது. ஊரில் என்னென்னலாம் கிடைக்குமோ அத்தனையும் இந்த கடையில் கிடைக்கும். இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய போட்டெலாம் பார்த்திங்கன்னா வேறு வேறு ஊருக்கு போகிறது எல்லாமே இங்கே வந்து தான் ஓரம் கட்டி வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு போட்டு போகும் ஒரு ஒரு ஊருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.